என்று. ஆகவே நீங்கள் விசுவாச அறிக்கை செய்யப் போகின்றீர்கள். சாத்தானையும் பாவத்தையும் விட்டுவிடுவதாகவும் தந்தை மகன் தூய ஆவியையும் திருச்சபையையும் நம்புவதாக வாக்கு கொடுக்க போகின்றீர்கள். வாக்கு கொடுத்தால் அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும், சரியா? அதனால் விட்டு விடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது என்ன சொல்லணும்? விட்டு விடுகிறேன் என்று உறுதியோடு சொல்ல வேண்டும். அதே போன்று நம்புகிறீர்களா என்று கேட்கும் பொழுது நம்புகிறேன் என்று சொல்ல வேண்டும். பக்தியோடு சொல்லுங்கள். சாத்தானையும் அதன் செயல்களையும் அதன் மாய கவர்ச்சிகளையும் விட்டுவிடுகிறீர்களா? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாமல்ல தந்தையாய் இறைவனை நம்புகிறீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோர் நின்று உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? அன்று பெந்தகோஸ்தே விழாவின் போது திருத்தூதர்களுக்கு அருளப்பட்டது போல இன்று உங்களுக்கு சிறப்பாக அருளப்பட இருக்கின்ற ஆண்டவரும் உயிரளிப்பவருமான தூய ஆவியாரை நம்புகிறீர்களா? தூய கத்தோலிக்க திருச்சபையையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகிறீர்களா? இதுவே நம் நம்பிக்கை, இதுவே திருச்சபையின் நம்பிக்கை. இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதிலே நாம் பெருமை கொள்கிறோம். ஆமென். இப்பொழுது நானும் குருக்களும் உங்கள் மீது கரங்களை நீட்டி தூய ஆவியினுடைய வரத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இறைவாக்கினர்கள் எல்லாம் அவ்வாறு தான் அவர்கள் திருக்கரத்தால் மற்றவர்களுக்கு தலை மீது கை வைத்து அல்லது தோள் மீது கை வைத்து அவர்களுக்காக மன்றாடி தூய ஆவியினுடைய கொடைகளை பொழிந்தார்கள். ஆகவே நீங்களும் அவ்வாறு இந்த ஜெபத்தினால் தூய ஆவியினுடைய கொடைகளை பெறப்போகின்றீர்கள். மௌனமாக ஜெபியுங்கள்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் தந்தையே, நீரினாலும் தூய ஆவியாராலும் உம் அடியார்கள் இவர்களை பாவத்தினின்று விடுவித்து புது பிறப்பு அளித்து துணையாளராகிய தூய ஆவியாரை இவர்களுக்குள் அனுப்பியருளும். ஞானமும் மெய்யுணரும் தரும் ஆவியாரை, ஆலோசனையும் வல்லமையும் தரும் ஆவியாரை, அறிவும் பக்தியும் தரும் ஆவியாரை இவர்களுக்கு அளித்தருளும். தெய்வ பயத்தின் ஆவியாரால் இவர்களை நிரப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இப்பொழுது ஒவ்வொருடைய நெத்தியிலும் நான் கிறிஸ்மா தைலம் பூசி பரிசுத்த ஆவியின் முத்திரையை பெற்றுக்கொள், பரமதந்தையின் உன்னத கொடை அவரே என்று சொல்வேன். நீங்கள் என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? ஆமென் என்று சொல்லணும். உனக்கு சமாதானம் உண்டாவதாக. திருப்பி சொல்லுங்க. அப்படி என்று சொல்லி பக்தியோடு பங்கெடுக்கணும். ஒவ்வொருவருக்கும் இந்த திருத்தைலம் பூசுதல் நடைபெற இருக்கிறது. ஆகவே கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும். ஆகவே இறை மக்கள் பக்தியோடு ஜெபிக்க கேட்டுக்கொள்கிறேன். பாடற் குழுவினர் மென்மையாக பரிசுத்த ஆவியின் பாடலை பாடுவார்கள்.